திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 439, அதிகாரம் குற்றம் கடிதல். அனைத்து விதமான தற்காப்பு கலைகளும் தெரிந்த ஒரு குருவிடம் பாடம் பயில ஒரு மாணவர் வந்தார். தனக்கு அனைத்து தற்காப்பு கலைகளையும் கற்றுத்தாருங்கள் என்று குருவிடம் கேட்டார். குருவும் தனக்கு தெரிந்த அத்தனை வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். மாணவரும் நன்கு பயிற்சி பெற்று அனைத்திலும் தேர்ச்சி பெற்றார். நாட்டில் நடைபெற்ற தற்காப்பு கலை போட்டிகளிலெல்லாம் கலந்து கொண்டு அனைத்திலுமே வெற்றி பெற்றார். இதனால் அவருடைய கர்வம் அதிகமானது. தன்னை வெல்வதற்கு இந்த உலகில் யாருமே கிடையாது என்று பெருமிதத்துடனும் கர்வத்தோடும் இருந்தார். ஒரு நாள் தன்னுடைய குருவையே தன்னோடு மோதுவதற்கு போட்டிற்கு அழைத்தார். இதை சற்றும் எதிர்பாராத குரு மனம் கலங்கி வீட்டில் உட்கார்ந்தார். அப்போது அவருடைய மனைவி, ஏன் இப்படி கவலையுடன் உள்ளீர்கள் என்று கேட்டார். அதற்கு, நான் எனக்கு தெரிந்த அனைத்து வித்தைகளையும் என் மாணவருக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன். இப்பொழுது என்னையே போட்டிக்கு அழைக்கிறார். மாணவரோ இளைஞர், எனக்கோ வயதாகிவிட்டது. என்னால் எப்படி அவரை வெற்றி பெற முடியும் என்றார். உடனே அவருடைய மனைவி, உங்கள் அனுபவத்தில் புதிதாக ஒன்றை செய்யுங்கள் என்றார். உடனே அவர் ஒரு கரண்டியை எடுத்துக்கொண்டு களத்திற்கு சென்றார். அதனை கண்டதும் சீடனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சண்டை களத்தில் குரு அந்த மாணவரை பார்த்து, நான் எனக்கு தெரிந்த அனைத்து வித்தைகளையும் உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன், ஆனால் இந்த வித்தையை மட்டும் உனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்றார். உண்மையில் அவருக்கு கரண்டியை வைத்து எந்த சண்டையும் தெரியாது. தன்னுடைய மாணவனின் கர்வத்தை நீக்கவே இவ்வாறு கூறினார். உடனே அந்த மாணவர், குருவே, என்னை மன்னித்து விடுங்கள், எல்லாம் கற்றுவிட்டேன் என்ற இருமாப்பு என் கண்ணை மறைத்து விட்டது. என்னுடைய குருவையே நான் போட்டிக்கு அழைத்தது பெரும் தவறு என்று காலில் விழுந்தார். எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதை வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தற்பெருமையும் வீண் செயலில் விருப்பும் அழிக்கும், அடக்கமும் நற்செயலுமே ஆக்கம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.